عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، بسم الله الرحمن الرحيم. يوصيكم الله في أولادكم للذكر مثل حظ الأنثيين، فإن كن نساء فوق اثنتين فلهن ثلثا ما ترك. قال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: تعلموا الفرائض وعلموها الناس فإنها نصف العلم. صدق نبينا صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையவன் எல்லாம் உள்ள அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக, உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய பரிசுத்தமான தோழர்கள், குடும்பத்தினர்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் பேரருளும் பெரும் கொடையும் வந்து சேரட்டுமாக. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா பாக்கியமான ரமலானுடைய காலங்களில் அவனுக்கு பொருத்தமான முறையில் அமல் செய்கிற நல்ல நசீபையும் பாக்கியத்தையும் தௌஃபீக்கையும் அல்லாஹு தஆலா நமக்கும் நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையர்கள், மனைவி மக்கள், நம்முடைய குடும்பத்தினர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. நம்முடைய முன்னோர்களிலிருந்து யாரெல்லாம் மரணித்து விட்டார்களோ அவர்களுடைய கபறுகளை அல்லாஹ் சோன பூஞ்சோலையாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. வாழும் காலமெல்லாம் ஆரோக்கியமாக அல்லாஹு தஆலா வாழ வைப்பானாக. ரமலானுடைய காலங்களில் கடந்த நாட்களில் நாம் செய்த பகல் இரவு வணக்கங்களை, ஃபர்லான நஃபிலான சுன்னத்தான வாஜிபான எல்லா வணக்கங்களையும் அல்லாஹு தஆலா நம்மிடத்திலிருந்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. பாவங்களை விட்டும், பாவங்களின் தொடர்பை விட்டும், அந்த எண்ணங்களை விட்டும் புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. நம்மிடத்திலிருந்து நடைபெற்ற பாவங்களை முழுமையான மன்னிப்பை, மக்ஃபிரத்தை புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. அவன் அருள் பெற்ற நல்லடியார்களுடைய கூட்டத்தில் ரஹ்மத்திற்குரியவர்களாக அல்லாஹ் நம்மை சொந்தமாக்குவானாக. ரமலானில் பாக்கியமான சோனத்திற்குரியவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, இன்று ஓதப்பட்ட சூரா சூரா அன்-நிசா நமக்கெல்லாம் ரொம்ப பரிச்சயமான, நமக்கு தெரிந்திருக்கிற சூறாவும் கூட சூரத்துன் நிசா. இந்த சூரா தான் ஒவ்வொரு திருமண மேடைகளிலேயும் ஓதப்பட வேண்டிய முதல் அத்தியாயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்ப வாழ்க்கையை துவக்கும் போது குத்துபால இந்த ஆயத்தை தான் ஓதுவாங்கங்கிறது நமக்கு தெரியும். இன்றைக்கும் கூட உலமாக்கள் ஒவ்வொரு நிக்காஹ் மேடைகளிலேயும் நிக்காஹனுடைய குத்துபால ஓதுகிற யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்கும் அல்லதி, மக்களே உங்க ரப்ப பயந்துக்கங்க என்று ஆரம்பிக்கிற இந்த வசனத்தை தான் நிக்காஹ் மேடைகளில் ஓதுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு குடும்ப வாழ்க்கையை பற்றி, குடும்ப வாழ்க்கையினுடைய பல்வேறு விஷயங்களை பற்றி பேசுகிற சூரா. மகர் குறித்து பேசுகிறது, அதுபோன்ற நிக்காஹ் குறித்து பேசுகிறது. குடும்ப வாழ்க்கையில் ஏற்படுகிற சின்ன சின்ன பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ளணும், அதை எப்படி சமாளிக்கணும், அதை எப்படி சரி கட்டணும் என்றெல்லாம் நிறைய அறிவுரைகளை கவுன்சிலிங் தருகிற, சுருக்கமாக சொல்ல போனால் குடும்ப வாழ்க்கையினுடைய கவுன்சிலிங் கொடுக்கிற சூரா இந்த சூரா. இந்த சூறால பல இடங்கள்ல அல்லாஹு தஆலா குடும்ப வாழ்க்கையினுடைய பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்ளணும் என்பதை பற்றியெல்லாம் பல அறிவுரைகள் அல்லாஹு தஆலா தருவான். உதாரணமாக ஃபைன் கரிஹ்துமூஹுன்ன ஃபஅஸா அன் தக்ரஹு ஷைஆ, உங்க மனைவிமார்களிடத்தில் நீங்க வெறுக்கிற சில குணங்கள் இருந்தால் நீங்கள் விரும்புகிற பல குணங்கள் இருக்கலாம், நல்ல குணங்கள் இருக்கலாம். எனவே அதை கொண்டு நீங்கள் இதை சரிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்றெல்லாம் நிறைய ஆலோசனைகள் தருகிற இந்த சூரா அன்-நிசாவுல, இந்த அந்நிசால தான் அல்லாஹ் வராசத் என்ற வாரிசுரிமையை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். ரொம்ப முக்கியமான ஒரு சட்டமும் கூட. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா வாரிசுரிமை பற்றி பேசுகிற வசனங்கள் என்று நீங்கள் பார்த்தால் சூரா அன்-நிசால கிட்டத்தட்ட பெரும்பாலும் அல்லாஹ் தஆலா அந்த சட்டங்களை போல இதில் அல்லாஹ் சொல்லி முடிக்கிறான். அவ்வளவு விரிவாக அல்லாஹ் தஆலா வாரிசுரிமை சட்டங்களை பத்தி பேசுறான். பொதுவாக வாரிசுரிமை சட்டங்களை பத்தி பேசி முடிச்சிட்டு அல்லாஹ் தஆலா கடைசியா ஒரு வார்த்தையை சொல்றான். அதுதான் நமக்கு ரொம்ப அச்சமாகவும் பயமாகவும் இருக்கிறது. சமுதாயத்தில் வாரிசுரிமை சட்டத்தை பற்றியான ஒரு விழிப்புணர்வு இல்லையோ என்று நமக்கு தோன்றுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தஅல்லமுல் ஃபராயித, வாரிசுரிமை சட்டங்களை நீங்க படிச்சுக்கங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாரிசு சொத்துக்கு வாரிசு சொத்தை எப்படி பங்கு வைக்கணும், யார் யாருக்கு என்ன என்ன, இது வந்து வெறுமனே ஒரு ஆளுங்களுக்கு மாத்திரம் அல்ல, அது நாம் ஒவ்வொருவர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு இல்மு. அது நிஸ்ஃபுல் இல்முங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது கல்வியினுடைய பாதி அதுதாங்கிறாங்க. கல்வியை நீங்க ரெண்டு பங்கா வச்சா ஒன்னு ஹயாத்தினுடைய கல்வி, இன்னொன்னு மௌத்தினுடைய கல்வி. ஒன்னு ஹயாத்து, இன்னொன்னு மௌத்து. அப்ப ஹயாத்தினுடைய கல்விங்கிறத நிறைய படிக்கிறோம். மௌத்தினுடைய கல்வி ஒண்ணு இருக்குது, அதுக்கு பேர் வாரிசுரிமையினுடைய கல்வி. அப்ப அதை கண்டிப்பா படிக்கணும். உலகத்திலிருந்து முதல் முதலாக உயர்த்தப்படுகிற கல்விகள்ல இந்த வாரிசுரிமை சட்டங்களை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எனவே அதை நீங்க படிச்சுக்கங்க, உங்களுக்கு தெரிஞ்ச மக்களுக்கு நீங்க அதை படிச்சு கொடுங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப கண்டிப்பாக நாம் ஒவ்வொருவர்களும் தெரிய வேண்டிய வாரிசுரிமை சட்டங்களை பத்தி படிக்கணும். குறைஞ்சபட்ச சூரா அன்-நிசாவுல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வசனத்துல எல்லா வாரிசுரிமை சட்டங்களுக்கான அடிப்படை மூல சட்டங்களை அல்லாஹ் சொல்லி விடுவான். அடிப்படை சட்டங்களை பூரா அது பேசிடும். யார் யாருக்கு என்னென்ன சொத்து எவ்வளவு வரும், மனைவிக்கு எவ்வளவு, கணவனுக்கு எவ்வளவு, வாப்பாக்கு எவ்வளவு, உமாக்கு எவ்வளவு, மகளுக்கு எவ்வளவு, மகன்களுக்கு எவ்வளவு, மகள்களுக்கு எவ்வளவு, சகோதரர்களுக்கு எவ்வளவு, இது அத்தனையுமே ரெண்டு வசனங்கள்ல அல்லாஹ் அவ்வளவு தெளிவா அல்லாஹ் பேசுறான். குறைஞ்சபட்ச சூரா நிசாவை எடுத்த அந்த வாரிசுரிமை சட்டத்தை கூட படிக்கிறதுக்கு நமக்கு நேரம் இல்லையா அல்லது அலட்சிய போக்காங்கிறது தெரியல. ஆனால் ஒன்று மாத்திரம் நிச்சயம், இந்த வார்த்தையை நீங்க என்னைக்கும் மௌத்து வரைக்கும் நம்ம மனசுல வைக்க வேண்டிய ஒரு வார்த்தையை நான் சொல்ற ஞாபகம் வச்சுக்கோங்க. முஸ்லீமை பார்த்து அல்லாஹ் நிரந்தர நரகம்னு யாரையும் சொல்ல மாட்டான். நிரந்தர நரகம்னு ஒரு முஸ்லீமை பார்த்து சொல்றது குர்ஆன்ல மூணு பேரை பார்த்து அல்லாஹ் சொல்றான். முஸ்லீமுக்கு நிரந்தர நரகம் கிடையாது, நமக்கெல்லாம் தெரியும். கலிமா சொல்லிட்டா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் எங்க போயிடுவோம், சொர்க்கத்துக்கு போயிடுவோம், எல்லாம் மன்னிக்கணும். ஆனால் நரகத்துக்கே போகாம சொர்க்கத்துக்கு போகணும். அல்லாஹ் நம்ம அதை தான் கேட்கிறோம். ஏன்னா லாபிசீன ஃபீஹா அஹ்காபா, ஒரு பாவத்திற்காக கூட நரகத்துல கால் வச்சுட்டா வெளியே வர்றதுக்கு நாற்பது வருஷம் ஆகும். நரகத்தினுடைய குறைஞ்ச காலகட்டம் எவ்வளவு? நாற்பது வருஷம். நிச்சயமாக நரகத்தினுடைய வேதனையை தாங்குற சக்தி, ஒரு நாள் ராத்திரி தலைவலியை நம்மால் தாங்க முடியுமா? ஒரு நாள் காய்ச்சலை தாங்க முடியுதா? மனுஷன் அவ்வளவு பலகீனமான, அல்லாஹ் நம்மளை பலகீனமா தான் படைச்சிருக்கிறான். எனவே அல்லாஹ்ட்ட நம்ம எப்பொழுதுமே நம்முடைய தைரியத்தையோ துணிவையோ பகாதுரையோ நம்ம காட்டுறது கிடையாது. அல்லாஹ்ட்ட பலகீனத்தையும் மனங்கள் சத்தத்தையும் தான் அல்லாஹ்ட்ட காட்டணும். நான் எதற்கும் ஆகாதவன், என்னால் தாங்க முடியாதுன்னு தான் காட்டணும். நான் ரொம்ப துணிச்சலாதவன். அதனால தான் சஹாபாக்கள் ஒருத்தர் இப்படி துவா கேட்டார், யா அல்லாஹ் எனக்கு சபுரத்தான் துவா கேட்டார், நான் சபுரோடு இருக்கணும். சிலதாங்க எப்பவுமே அப்படி கேட்காதீங்க. சபுரத்தான் என்ன அர்த்தம்னா கஷ்டம் சோதனை வந்தா தான் சபுரா இருக்கணும்னு அர்த்தம். அப்ப நீங்க சோதனையை கேட்கிறீங்க, அல்லாஹ்ட்ட ஆஃபியத்தை கேளுங்கிறாங்க சிலதாங்க. சபுரத்தான் கூட கேட்க கூடாது. அல்லாஹ் எனக்கு பொறுமையத்தா, அந்த வார்த்தையை கூட கேட்கறதுக்கு அதை மட்டும் தனியா கேட்காதீங்க. சோதனைகள் வருது, சோதனையில மாட்டிக்கிட்டோம், அப்ப சபுர கேட்கிறோம், இது வேற விஷயம். ஆனா சும்மா இருக்கும்போது யாரெல்லாம் நீ சபுரத்தான் கேட்கிறவங்களை சிலதாலிசம் கண்டிக்கிறாங்க. நீ பொறுமையா தான் கேட்டா நீ சோதனை கேட்கிறியா? அல்லாட்ட கொடுத்தா நீ தாங்குவியா? நீ அதை தாங்கிறதுக்கு உனக்கு சக்தி இருக்குதா? அல்லாட்ட எப்பவுமே நம்ம தைரியத்தை காட்டக்கூடாது. அல்லாட்ட எப்பவுமே நம்ம பலகீனத்தை தான் காட்டணும். ரப்புட்ட எப்பவுமே நான் பலகீனமானவன் தான். ஒரு ஒரு வார்த்தையை சொல்லும் போது அல்லாஹ்வுக்கு வலியினாலும் வேதனையினாலும் நீ புலம்புகிற முனங்களும் புலம்பலும் அதை அல்லாஹ் ரசிக்கிறான். அதை தான் அல்லாஹ் பெருசா ரசிப்பான். என் அடியான் எவ்வளவு பலகீனத்தை வெளிப்படுத்துறான், நீ எவ்வளவு தூரத்திற்கு பலகீனம் பலகீனம் காட்டிக்கிட்டே இருக்க அவ்வளவு தூரம் ரப்புக்கு பிடிக்குங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சரி, அல்ஹம்துலில்லாஹ். அப்ப எப்பொழுதுமே நரகம் அல்லாஹ் பாதுகாக்கணும். நிரந்தர நரகம் என்று குர்ஆன் மூணு பேர்களை கண்டிக்கிறது. முதலாவது அல்லாஹ் தஆலா சொல்லுவான், வட்டி வாங்குறவன அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல சூரத்துல் பக்ரால வட்டி வாங்குறவனை பத்தி அல்லாஹ் தஆலா பேசும்போது அல்லாஹ் இந்த வார்த்தையை பயன்படுத்துறான், ஹும் ஃபீஹா காலிதூன். நீங்க எடுத்து பாருங்க, சூரத்துல் பக்ரால வரக்கூடிய வார்த்தை, அவர்கள் நிரந்தர நரகவாசி. வட்டியில மாற்றவங்களை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது பல தண்டனையை சொல்றான். முத முதல்ல அல்லாஹ் சொல்லும் போது அவன் கபூர்ல இருந்து எழுந்திரும் போது பைத்தியக்காரனா எழுந்திருப்பாங்க அல்லாஹ் தஆலா. ஷைத்தானுடைய பீடிக்கப்பட்டு பைத்தியக்காரனா கபூர்ல இருந்து எழுந்திருக்கிறது வட்டிக்காரன் மட்டும்தாங்கிறான் அல்லாஹ் குர்ஆன்ல. அதை சொல்லிட்டு முடிக்கும் போது சொல்றான் ஹும் ஃபீஹா காலிதூன், அவர்கள் நிரந்தர நரகவாசிங்கிறான். அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இரண்டாவது சொல்றான் உமையத்து முஃமினன் முதஅம்மிதன் ஃபஜஸாஉஹு ஜஹன்னமு காலிதன் ஃபீஹா. ஒரு மூமினை ஒரு முஸ்லிமை வேணும்னு கொலை செஞ்சவன் நிரந்தரமான நரகத்தை சந்திப்பான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். மூணாவது அல்லாஹ் சொல்றான் தில்க ஹுதூதுல்லாஹ், தில்க ஹுதூதுல்லாஹ், வாரிசுரிமை சட்டங்கிறது அல்லாஹ்வினுடைய ஃபர்ல், அல்லாஹ்வினுடைய எல்லை. அவன் போட்டதுதான் கோடு, இதைத்தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். ஒமை யாசில்லாஹ வரசூலஹு, இது விஷயத்தில் அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமாக நீங்க நடந்து வயதஅத்த ஹுதூதஹு, அவன் எல்லையை நீங்கள் உடைத்து மீறினால் யுத்ஹில்ஹு காலிதன் ஃபீஹா, நிரந்தர நரகத்துல தள்ளிடுவாங்க அல்லாஹ் தஆலா. அல்லாஹ் பாதுகாக்கணும். வாழும் காலமெல்லாம் நல்லபடியா வாழ்ந்துட்டு கடைசி நேரத்துல வாரிசுரிமையில சரீரத்தை மீறிட்டு மௌத்தாயிட்டேன்னு சொன்னா அல்லாஹ் நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்? வாழ்ற காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்துட்டார், நல்ல அமல் செஞ்சிட்டார், நிறைய ஹஜ்ஜு செஞ்சிட்டார், நிறைய உம்ரா செஞ்சிட்டார். ஆனா வாழ்நாளுடைய கடைசி வாரிசுரிமை, மக்களுக்கு என்ன கொடுக்கணும், மகளுக்கு என்ன கொடுக்கணும், வாரிசுரிமையில இவரை மீறி என்ன செய்யறாரு சட்ட ரீதியா. இல்ல நீங்க வசியத்து செஞ்சுட்டு போயிட்டா வேலை முடிஞ்சு போச்சு, என் சொத்தை வச்சிருக்கிறேன், எனக்கு பின்னால சரியத்து படி பிரிச்சுக்கோங்க, இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சிருச்சு, நீங்க இருந்து பிரிச்சு கொடுத்துட்டு போகணும்னு உங்களுக்கு சொல்லல. ஆனா ஹயாத்துள்ள காலத்துல சரியத்துக்கு மாற்றமா வாரிசுரிமை சட்டத்தை பயன்படுத்துறாதீங்க. மகளுக்கு நான் கொடுக்க மாட்டேன், மகனுக்கு கொடுக்க மாட்டேன், இப்படி எல்லாம் நீங்கள் சரியத்துக்கு மாற்றமாக வாரிசுரிமையினுடைய விஷயத்துல பெரிய அளவுல கவனம் செலுத்தணும் மார்க்கம் சொல்லுது. சரியத்திற்கு மாற்றம் செஞ்சிடக்கூடாது இந்த விஷயத்துல. இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டத்துல சில தனித்துவங்கள் இருக்குது. அல்லாஹ் குர்ஆன்ல அற்புதமாக சொல்லுவான். ரொம்ப விளங்குறதுக்காக ரொம்ப ஷார்ட்டா சொல்றேன். நம்முடைய இஸ்லாமிய வாரிசுரிமை சட்டத்துல ஐந்து தனித்தன்மைகள் இருக்கு, ஐந்து விதமா. முதலாவது விஷயம் தக்ஸீமுத் தரிகா, கண்டிப்பாக பங்கு வைக்கப்படணும், தக்சீம் செய்யணும். எதுல? எல்லா பொருளையும் ஒரு மையத்து விட்டுட்டு போன எல்லா பொருளையும் பங்கு வைக்கணும், அனைத்தையும் பங்குக்கு கொண்டு வரணும். வீடு இருக்குது, நிலம் இருக்குது, வீட்டு ஜாமான்கள் இருக்குது, அவர் பயன்படுத்தின வாகனம் இருக்குது, அவர் பயன்படுத்திய பேனா இருக்குது, அவர் பயன்படுத்திய வாட்சி இருக்குது. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இதில் கவனம் இல்லாமல் விடப்படுது. குர்ஆன் தெளிவா தரிக்காங்கிற ஒரு வார்த்தை, தரக்கஹு, அவர் விட்டுட்டு போன எல்லாம் அர்த்தம். மிம்மா தரக், நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா மா, மாங்கிற வார்த்தை என்னன்னா அவர் விட்டுட்டு போன சின்ன குண்டூசியா இருந்தாலும் கூட உங்களோடு சம்பந்தப்பட்ட உங்களுடைய வாரிசுதாரர்களுடைய பேரும் அதுல இருக்குது. நீங்க அதை பங்கு வைக்காம உங்க நீங்க பயன்படுத்தினா, உங்க மக்களுக்கு பயன்படுத்தினா ஒரு தலைமுறையை நீங்க குற்றவாளியா ஆக்குறீங்க. ஒரு சின்ன குண்டூசிங்கிறது கூட நீங்க கொண்டு வரணும். இஸ்லாமிய சட்டத்துல ரொம்ப முக்கியமான, அதை கவனப்படுத்துறதே கிடையாது. சில முக்கியமா என்ன நினைச்சுக்கிட்டாங்க, வாரிசு உரிமைன்னு சொல்லி சொன்னா பங்கு வைக்கிறதுன்னா அது இடம் வச்சிருந்தா பங்கு வைக்கணும், வீடு வச்சிருந்தா பங்கு வைக்கணும், இது மட்டும்தான். அப்ப அவர் பயன்படுத்திய பொருட்கள் அதுவும் அவருடைய பொருள் தானே. முதல் விஷயம் நமக்கு நம்ம தெளிவு கிடையாது. முதல்ல ஒருத்தர் பயன்படுத்துற பொருள் யார் யார் என்னென்ன பொருள், ஒரு கூட்டு வாழ்க்கையை வாழ்ந்துக்கங்க. தஆஷரு தஆஷரு கல் இஹ்வான் தஆமலு கல் அஜானி, இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. குடும்பமா சேர்ந்து பழகிக்கலாம், புழங்கிக்கலாம், ஒன்னா சேர்ந்து இருந்துக்கலாம், கூட்டு குடும்பமா இருந்துக்கலாம். ஆனா ஒரு விஷயம் தெளிவா இருக்கணும், யார் யாருடைய பொருள் யார் யாருக்கு சொந்தமானதுங்கிறதுல தெளிவு இருக்கணும் வீட்டுல. இது விஷயத்துல நம்ம சமுதாயத்துல ஒரு பெரிய அளவுல விழிப்புணர்வு கிடையாது. அப்ப நம்ம என்ன சொல்றோம், முதல்ல தரிக்கா மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன், விட்டுட்டு போன எல்லாத்தையும் பங்கு வைங்க. சரி, அண்ணன் தம்பி விட்டு கொடுக்குறாங்க, இல்ல இந்த வாகனத்தை நீங்க வச்சுக்கோங்க, இந்த காரை நீங்க வச்சுக்கோங்க, இந்த டூ வீலர் நீங்க வச்சுக்கோங்க, விட்டு தரதுங்கிறது வேற. அவர் பயன்படுத்திய கைலிகள், அவர் பயன்படுத்திய Dress உட்பட பங்குக்கு கொண்டு வரணும். அவருடைய பொருளா இருந்தா கண்டிப்பா அவருடைய பொருள் என்ற கண்டிப்பா இதை கொண்டு வரணும். சரீரத்தில் இதை ரொம்ப கவனமாக நம்ம கையாளப்பட வேண்டியது. அது நகையாக இருந்தாலும் கூட, தங்கமாக இருந்தாலும் கூட, எழுதப்படாத சில சட்டங்களும் பழக்க வழக்கங்களும் சமுதாயத்தில் பரவி விரவி போய் கிடக்கிறது. நகைகள் என்று சொன்னாலே அது பூராவுமே பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் சொந்தங்கிற மாதிரி, சொத்து என்று சொன்னாலே ஏற்கனவே உனக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்கு கொடுத்து முடிச்சுட்டேன், அதனால உனக்கு சொத்து தர மாட்டேன் அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் ஷரியா ரீதியாக பெரிய அநியாயம். அது ஷரியத்தை அதை ஏத்துக்கறல. என்ன இப்படி செய்யுங்க, நிக்காஹுக்கு முன்னால பிரிச்சு கொடுங்க. உன்னுடைய நிக்காஹுக்கு உன்னுடைய நிக்காஹுக்கு நான் நகை போடுறேன், அல்லது உன்னுடைய நிக்காஹ் முடிச்சு வைக்கிறேன், சொத்தை முதல்ல பிரிங்க. இவ்வளவு வருது, உன் சொத்துக்கான காசு ஐம்பது லட்சம் ரூபாய் வருது, நான் இதுல உன் நிக்காஹுக்கு நான் செலவு பண்றேன், அனுமதி வாங்குனீங்களா? நீங்க அனுமதி வாங்குறது இல்லை. இவர் செஞ்சிருவாரு, நிக்காஹ் முடிச்சு கொடுத்துருவாரு. பின்னால் இவர் காலத்திற்கு பின்னால சகோதரன் சொல்ல உன்னை கல்யாணம் முடிச்சு வச்சுட்டாரு வாப்பா, அதனால நாங்க சொத்து தர மாட்டோம். எந்த ஷரியத்து இது? அல்லாட்ட என்ன பதில் சொல்ல போறீங்க? ரெண்டு அநியாயம் நடக்குது. ஒண்ணு, பெண்கள் வைத்திருக்கக்கூடிய நகைகள் பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான், தாய்மார்களுடைய நகைகள் அது பெண்களுக்கு தான் சொன்னது எந்த சரீரத்தினுடைய சட்டம். மறுபுறத்தில் வாரிசுரிமை பிரிக்கிற பொழுது நிக்காஹுக்கு செலவு பண்ணிட்டேங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி அவர்களுடைய சொத்திலிருந்து அவர்களை விடுவிக்கிறது எந்த வகையிலையுமே சரீரத்தை அனுமதி தராது. கட்டாயப்படுத்தி அவங்களை நீ இதை ஏத்துக்கத்தான் செய்யணும் என்று சொல்ல வைக்கிறது நிர்பந்தப்படுத்துறது. அல்லாஹ் பாதுகாக்கணும். சரீரத்தினுடைய சட்டத்தில் இது சம்பந்தமாக கடுமையான கண்டிப்பு இருக்கிறது.
வாரிசு உரிமையினுடைய சட்டம் இறக்கப்பட்டதே ஒரு பெண்ணினுடைய சொத்துக்காகத்தான். இதை முதல்ல விளங்கணும். வாரிசு உரிமைங்கிறது எதுக்காக இறக்கப்பட்டுச்சுன்னா, ஒரு பெண்ணு தான் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து நிற்கிறாங்க. யார் ரசூலுல்லாஹ், என் கணவர் ஹவுஸ் போர்க்களத்துல இறந்து போயிட்டார், ரெண்டு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கிறேன், ஒரு சின்ன பையனை வச்சிருக்கிறேன், நான் மனைவியாக நான் நிற்கிறேன், எங்க மூ நான் மூணு பேருடைய சொத்தையும் பிடுங்கிட்டு அவர் சகோதரர் பிடுங்கிட்டு போயிட்டாரு, சகோதரர் எடுத்துட்டு போயிட்டாரு, என் கணவருடைய சகோதரர் அப்படின்னு போய் நிர்கதியா போய் நிக்கிறாங்க, அனாதையா நிக்கிறாங்க. இப்பதான் வாரிசுரிமை சட்டமே இறங்குச்சு. ஒரு பெண்ணினுடைய உரிமைக்காக வாரிசுரிமையை மீட்டி கொடுக்கிறதுக்கு தான் வாரிசுரிமை சட்டமே இறங்குச்சுன்னு சொன்னா, அப்ப அந்த பெண்களுக்கு நீங்க வாரிசு கொடுக்கறது இல்ல, சொத்து கொடுக்கறது இல்லைங்கிறது எந்த வகையில நியாயமாகும்? நீங்க எடுத்து படிங்க குர்ஆன்ல, அல்லாஹ் முதல்ல சொல்றதே பெண்ணினுடைய உரிமையை தான் சொல்றான். பெண்ணினுடைய உரிமையை வாரிசுரிமை யூசிக்குமுல்லாஹு ஃபீ அவ்லாதிக்கும் லிஸ்ஸக்கரி மிஸ்லு ஹத்தில் உன்சையே. ஆணுக்கு எவ்வளவு தெரியுமா, ஒரு பெண்ணுக்கு கொடுக்கிறதுல ரெண்டு பகுதிங்கிறான். அப்ப அல்லாஹ் முதல்ல பெண்ணினுடைய பாகத்தை சொல்றான். அல்லாஹ் பெண்ணினுடைய பாகத்தை வச்சுதான் ஆணுக்கே பாகம் சொல்றான். அப்படியானால் அப்ப பெண்ணினுடைய பாகங்கிறது எவ்வளவு முக்கியம் முதல்ல விளங்குங்க. இந்த சட்டத்துல முதல்ல சொத்து கொடுக்கிறதுக்கு முன்னால் சில சில காரியங்களை செய்யணும். நான் ஏற்கனவே பல நேரங்கள்ல சொல்லியிருக்கங்கிறதுனால நான் அதை தவிர்த்துட்டு மற்ற விஷயங்களை சொல்லிட்டு இருக்கிறேன். வசியத்துன்னு ஒண்ணு இருக்குது, வசியத்துன்னு ஒண்ணு இருக்கு. இதை செய்யறதில்லை, கண்டிப்பாக இது செய்யப்படணும். என்ன வசியத்துங்க? யாருக்காவது நம்ம வசியத்துன்னு பண்றோம், இவருக்கு இவ்வளவு கொடுத்துருங்கன்னு சொல்றதெல்லாம் இருக்கட்டும். அதை தாண்டி இன்னொன்னு இருக்குது. அவர் நோன்பு விட்டிருப்பார், நோன்பு விட்டிருப்பார், ஹஜ்ஜி கடமையாகி ஹஜ்ஜி செய்யாம இருந்திருப்பார், ஜக்காத்து கொடுக்காம இருந்திருப்பார். இதெல்லாம் அந்த சொத்துல இருந்து முதல்ல கொடுக்கப்படணும். இது முதல்ல அடிப்படை. ஒரு நல்ல மகளாக இருந்தால், மகனாக இருந்தால், நல்ல வாரிசாக இருந்தால் முதல்ல என்ன செய்யணும்? என் தந்தை விட்டு சென்றதிலிருந்து அவர் மூணு வருஷம் ஜக்காத்து கொடுக்கல, கால்குலேட் பண்ணுங்க. இல்ல நீங்க ஹயாத்தினுடைய கடைசியாவது வசியத்து பண்ணிட்டு போங்க. நான் ஒரு அஞ்சு வருஷம் ஜக்காத்து கொடுக்கல, எனக்கு ஒவ்வொரு வருஷமும் எவ்வளவு ஜக்காத்துன்னு தெரியல, ஆனா தோராயமா எவ்வளவு கால்குலேட் பண்றேன், ஜக்காத்துக்கு காசு எடுத்து வைங்க. என் மேல ஹஜ்ஜி கடமை ஆயிட்டு நான் ஹஜ்ஜிக்கு போகல, மௌத்தாக போறேன், நான் சொல்லிட்டு போகணும். எனக்கு பதிலா யாராவது பதிலா ஹஜ்ஜி அனுப்புங்க, பதிலாக யாராவது ஹஜ்ஜிக்கு அனுப்புங்க. நீங்க நோன்பு இத்தனை வருஷம் நோன்பு விட்டுருக்கிறேன், இத்தனை நோன்பு எனக்கு போயிருக்குது, ஃபிதியா கொடுக்கணும். குர்ஆன் சொல்லுது நோன்புக்கு ஒவ்வொரு நோன்புக்கு என்ன ஃபிதியாங்கிறத குர்ஆன் சொல்லுது. தொழுகை, தொழுகைக்கு குர்ஆன்ல டைரக்டா சொல்லல சொல்லல ஆனா நோன்பு வச்சு கியாஸ் பிடிக்கலாம், அல்லாஹ் மன்னிக்கலாம். தொழுகைக்கு இத்தனை தொழுகையை விட்டுருக்கிறேன், இவ்வளவு ஃபிதியா கொடுக்கணும், கொடுங்க. ஆர்டர் படி ஃபர்து இருக்குது, இதுல வாஜிப் இருக்குது, சுன்னத் இருக்குது. முதல்ல ஃபர்து முதல்ல சொல்லுங்க. என்னுடைய ஃபர்து என் மேல கடமையான ஸகாத், என் மேல கடமையான ஹஜ், என் மேல கடமையான நோன்பு, இந்த மூணுக்கு முதல்ல என்னுடைய வசியத்திலிருந்து எடுத்து கொடுங்க. என் சொத்துல இருந்து முதல்ல பிள்ளைங்களுக்கு இதை சொல்லுங்க. முதல்ல நீங்க குற்றவாளியா போய் கபூர்ல போய் நின்று சொத்தை பங்கு வச்சுட்டு வேற என்ன செய்ய முடியும் உங்களால? உங்க தொழுகைக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? உங்க நோன்புக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? உங்க ஸகாத்துக்கு, உங்க ஹஜ்ஜிக்கு? பிள்ளைங்க சொத்தை பங்கு வச்சிருவாங்க, அவங்க வாழ்க்கை நீங்க கபர்ல வெறுங்கையா நிப்பீங்களே. அந்த நெருக்கடிகள் வசியத்து முதல்ல செய்யுங்க. சொத்தை விட்டுட்டு போறது முக்கியம் இல்ல, வசியத்து பண்ணிட்டு போங்க. அதுக்கு பின்னால மக்கள் செய்யணும்னா அதுக்குண்டான பொறுப்பு மக்கள் அல்லாஹ் அவங்கள பார்த்துக்கிடுவான். நீங்க வசியத்து பண்ணணும். என் மேல ஹஜ்ஜு கடமையா இருக்குது, நான் செய்யல, பத்து வருஷத்துக்கு முன்னாலே கடமையாயிட்டு செய்யாமலே வாழ்க்கை முடியுது, யாரையாவது பதிலா ஹஜ்ஜுக்கு அனுப்பி வைங்க. சதக்கத்துல் ஃபித்ரா இருக்குது, வாஜிப் அது. ஃபித்ரா கொடுக்கலனா அஞ்சு வருஷமா கொடுக்கல, பத்து வருஷமா கொடுக்கல ஃபித்ரா, வசியத்து பண்ணுங்க. வசியத்து இருக்குது, கஃன் தஃபன் இருக்குது, கடன் இருக்குது, இதெல்லாம் இதெல்லாம் முன்னால் நான் சொத்தை பங்கு வைக்கிறதுக்கு முன்னால் உள்ள விஷயங்கள். இப்போ இதெல்லாம் கவனப்படுத்துறதுக்கு பின்னால் அடுத்து சொத்தை பங்கு வைக்கிறதுல கண்டிப்பா எல்லா பொருளையும் கால்குலேட் பண்ணுங்க. இது முதல் விஷயம். ரெண்டாவது, யாருக்கோ கொடுக்கறதில்ல, சொந்தங்களுக்கு தான் கொடுக்கணும். இஸ்லாம் அகாரிபுகள் சொல்லுது, அந்த இடத்துல சொந்தங்களுக்கு கொண்டு வரணும், யாரும் வாங்கிட்டு போக முடியாது. மூணாவது, சொந்தங்கள்ல ஆர்டர் வச்சிருக்குது, நெருங்கிய சொந்தம், அடுத்த சொந்தம், அதுக்கடுத்து யாருக்கு நம்ம சொத்தை கொடுக்கிறோமோ அவங்களுக்கு சொந்தமாக்கணும், முழுமையான சுதந்திரம் கொடுக்கணும் அவங்களுக்கு. அதே மாதிரி ஆண் பெண்ணுங்கிறது, குழந்தை சின்ன பிள்ளையாக இருக்கிறாங்க, பெரியவங்களாக இருக்கிறாங்க, இந்த வேறுபாடெல்லாம் கிடையாது. சின்ன பிள்ளை சொத்துக்கு பாகத்துக்கு வந்தா கண்டிப்பா கொடுத்தாகணும். சின்ன பிள்ளைக்கும் அந்த பாகம் உண்டு. ரிஜாலி மிம்மா தரக்கல் வாலிதானி வல் அக்ரபூன். எனவே சொத்துங்கிறது தடுக்கிறதுக்கு மார்க்கம் மூணே மூணு தான் சொல்லுது. ஒரு ஆள்கிட்ட இருந்து நூறு ஆள் வாரிசு உரிமை சொத்து வாங்க முடியாதுன்னு சொன்னா அதை தடுக்கிறதுக்கு மூணே மூணு. ஒண்ணு கொலை. கொலை ஒரு த தந்தைகிட்ட இருந்து மகன் சொத்து வாரிசாக ஆகணும். ஆனா தந்தையை கொலை செஞ்சுட்டான்னு சொல்லி சொன்னா இவன் வாரிசு தடுக்கப்பட்டது. கொலை வந்து வாரிசு தடுக்கப்பட்டது. இரண்டாவது மார்க்க மதம், மதம் வேற, அவ இந்துல இருக்கிறார். ஒரு இந்துட்ட இருந்து ஒரு முஸ்லீமோ ஒரு முஸ்லீம்கிட்ட இருந்து இந்துவோ வாரிசு உரிமை செய்ய முடியாது. அப்ப மதம் வேறுபட்டு இருந்தால் வாரிசுரிமை செல்லாது. அதே மாதிரி கொலை நடந்திருந்தால் வாரிசுரிமை செல்லாது. மூன்றாவது அடிமைத்தனம், இன்றைக்கு அது இல்லை. இந்த ரெண்டு மாத்திரம் பிரதானமாக நாம சொல்லலாம். இந்த அளவுக்கு மார்க்கம் சொத்தினுடைய விஷயங்கள்ல மனைவிக்கு என்ன, கணவனுக்கு என்ன, தாய்க்கு என்ன, தந்தைக்கு, ஒரு பெண் எந்தெந்த வகைகள் எல்லாம் சொத்து பெறுவாள். அவள் மகளாக வருகிற பொழுது, பல மகள்களாக வருகிற பொழுது, அவள் தாயாக வருகிற பொழுது, அவள் மனைவியாக வருகிற பொழுது, அவள் சகோதரியாக ஆர்டர் வச்சிருக்கிறது இஸ்லாம். இதெல்லாம் சட்டங்களை நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொன்னேன். அஸ்ஹாபுல் ஃபராயில், முதல்ல பங்குதாரர்கள் அப்படின்னு வச்சிருக்கு. அவங்களுக்கெல்லாம் ஒரு பங்கு இருக்குது. இவங்களுக்கு ஆஃப் கொடுக்கணும், இவங்களுக்கு ஆறுல ஒண்ணு கொடுக்கணும், இவங்களுக்கு எட்டுல ஒண்ணு கொடுக்கணும். சொத்தை பங்கு வைக்கிற பொழுது மகன்களும் மகள்களும் போட்டி போடுறாங்களே தவிர அந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை மறந்துறாங்க. தன்னுடைய தாய்க்கு ஒரு பங்கு இருக்குது, அந்த பங்கை பத்தி பேசுறதே கிடையாது. தாயினுடைய வாரிசுரிமையை பத்தி பேச்சே வர்றது கிடையாது.
மகனும் மகள்களும் பிரித்து கொண்டால் மட்டும் போதுமானது. அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், ஆறுல ஒண்ணு நீங்க கொடுத்தாகணும். ஒரு கணவன் சொத்துல இருந்து மனைவிக்கு மகன், தந்தை தாய் தந்தையாக நான் சொல்றேன். அப்போ ஒரு ஒரு மகன் இறந்து போயிட்டாரு, மகன் இருந்து தாய்க்கு என்ன வருது? ஆறுல ஒண்ணு வருது மார்க்கம். அப்போ தாயினுடைய சொத்து இருக்கிறது. மனைவியின் ஒரு அந்தஸ்து வரும்போது அவன் மனைவியாக இருக்கிறார். அப்போ மனைவிக்கு என்ன சொல்லுது மார்க்கம்? நாலுல ஒண்ணு, எட்டுல ஒண்ணு, ரெண்டு பாகம் வரும். புள்ள இருந்துன்னு சொல்லி சொன்னா எட்டுல ஒண்ணு சொல்லும், புள்ள இல்லைன்னு சொல்லி சொன்னா நாலுல ஒண்ணு. இப்படி மனைவியினுடைய சொத்தினுடைய பங்கு இதெல்லாம் சொல்லிக் கொண்டு இருக்க முடியாது. இதெல்லாம் நீங்க படிக்கணும். அதனுடைய வசனங்கள் குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லுகிற அதனுடைய பாகங்கள், கணவன் மனைவியினுடைய பாகத்தை, பெற்றோர்களுடைய பாகத்தை, மக்களுடைய பாகத்தை அவ்வளவு தெளிவாக அல்லாஹ் பேசுறான். விளங்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஒரு ரெண்டு வசனம் தான், தயவு செய்து இந்த ரெண்டு வசனத்தை படிங்க. ஃபரீதத்தம் மினல்லாங்கிறான், அது அல்லாஹ்வுடைய ஃபர்லுங்கிறான். அது ஃபர்லு. அது தொழுகை எப்படி ஃபர்லோ அதே மாதிரி வாரிசுரிமையும் ஃபர்லு தான். அதை படிக்கணும், அது ஒவ்வொருவர்களும் தெரிஞ்சுக்கணும். சரி, அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, எனவே வாரிசுரிமையினுடைய விஷயத்துல வாழ்நாள் முழுக்க ஒரு பெரிய அல்லாஹ்வுக்கு பொருத்தமாக வாழ்ந்துட்டு வாழ்நாளுடைய கடைசியை வீணாக்கிடக்கூடாது. நாளைக்கு அல்லாஹ்வுக்கு முன்னால அதுல ஒரு பெரிய குற்றம் செஞ்சுட்டு போய் ரப்புக்கு முன்னால போய் நின்றக்கூடாது. எனவே வாழ்க்கையினுடைய முடிவு இன்னமல் அமாலு பில் ஹவாத்திம். செல்லாலும் சொன்னாங்க, எல்லா அமல்களுமே கடைசி நேரம் ரொம்ப முக்கியங்கிறாங்க. அதனுடைய கடைசி ரொம்ப முக்கியம். எனவே அந்த அடிப்படையில பங்கு ஷரியத்துப்படி பிரிக்கணும், தெளிவுபடுத்துறீங்க. ஆனால் என் மௌத்துக்கு பின்னால அப்படின்னு நீங்க எழுதி வைக்கிறதுல உங்களுக்கு உரிமை இருக்கு. என் மௌத்துக்கு பின்னால நீ என்ன செஞ்சுக்கோ, இந்த ஷரியத்து முறைப்படி நீங்க எடுத்துக்கங்கிற மாதிரி நீங்க முறையாக அயாத்திலேயே நீங்க தெளிவா பிரிச்சுக்கங்க. குறைஞ்சபட்சம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மௌத்துக்கு மூணு நாளைக்கு முன்னாலேயாவது உங்க ஜேபுல இப்படி ஒண்ணு இருக்கணும், உங்க தலைமாட்டுல இப்படி ஒண்ணு இருக்கணும், என் சொத்து இப்படித்தான் பங்கு வைக்கப்படணுங்கிற ஒரு சீட்டு உங்க தலையணைக்கு கீழே இருக்கணுங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தலையணைன்னா அன்னைக்கு காலகட்டத்தில், இன்னைக்கு ஜோப்புல வைங்க, அல்லது டைரியில வைங்க, இன்னைக்கு டாக்குமெண்ட் பண்ணி வைக்கிறது பெரிய விஷயமே இல்லையே. எனவே வராசத்தினுடைய விஷயத்துல ரொம்ப கவனம் வேண்டும், ரொம்ப எச்சரிக்கை வேண்டும், ரொம்ப விழிப்புணர்வு வேண்டும். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா சொன்ன விஷயங்களை வாழ்க்கையில் அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா.